அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் வான் முழுவதும் படர்ந்து மேகங்கள் அனைத்தும் ஒன்று கூடி அந்த மேகங்கள் குளிர்ந்து நல்ல மழை பெய்து ஏரி குளங்கள் அனைத்தும் நிரம்பி தாவர இனங்கள் செழித்து வளர்ந்து இந்த ஊரும் இந்த உலகமும் உலக மக்களும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. நம் குருநாதர் இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு தியானத்திலும் மழைக்காக வேண்டி தியானம் இருக்க சொன்னதுடைய நோக்கமே அத்தகைய தாவர இனங்களை உணவாக புசித்து அந்த அடிப்படையிலே தான் நாம் வளர்ச்சி பெற்று வந்திருக்கின்றோம். அந்த தாவர இனங்களை காட்டிலும் வலிமைமிக்க சக்தி நமக்கு உண்டு. அந்த தாவர எண்ணங்கள் இனங்கள் அதனுடைய மனங்கள் தான் நமக்குள் எண்ணங்களாக, இந்த மனமே நமக்கு எண்ணமாக வந்தாலும் மனிதனுடைய எண்ணங்களாக உருப்பெற்ற பின் நாம் எந்த அடிப்படையிலே, எந்த எண்ணத்திலே, எந்த குணத்திலே, எந்த மூச்சலைகளை நாம் எண்ணத்தால், உணர்வால், சொல்லால், பேச்சால் வெளிப்படுத்துகின்றோமோ இந்த மனம் பட்டு இந்த தாவர இனங்களும் நல் உணர்வின் மூச்சாக இருந்தால் வளர்ச்சி பெறும். நாம் வேதனைப்பட்டோ சங்கடப்பட்டோ நாம் செயல்படுத்தினோம் என்றால் இந்த தாவர எண்ணங்களும் கருகிவிடும். அது மட்டுமல்ல, ஈஸ்வரப்பட்டு சொன்னது, இந்த சூரிய குடும்பத்தில் இருக்க அனைத்திலுமே ஒவ்வொரு மனிதனும் இணைக்கப்பட்டிருக்கின்றான். எவனும் பிரிந்து இல்லை, ஒரு தனி மனிதன் என்று கிடையாது. இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மண்டலங்களுடைய சக்திகளும் இணைந்துதான் இருக்கின்றது. ஆக நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையிலே சோர்வடைந்தோ சலிப்புப்பட்டோ வேதனைப்பட்டோ என்ன வாழ்க்கை என்று இப்படிப்பட்ட எண்ணங்கள், நினைவுகள், குடும்ப சூழ்நிலை, தொழில் மற்ற நிலையில் எண்ணி ஏங்கினால், இத்தகைய உணர்வுகளை வெளிப்படுத்தினால் நாம் வாழக்கூடிய இடங்களிலே இந்த நீர் சக்தியை, இந்த பூமியை வளப்படுத்த செய்யக்கூடிய இந்த மேக கூட்டங்களை அது கலைத்து இந்த நீர் சக்தி இல்லாதபடி அது வறட்சியாக்கிவிடும்.
ஆக அது போன்ற நிலைகள் ஆகாதபடி மனிதனுடைய எண்ணங்களை, நல்ல குணங்களை, நல்ல எண்ணங்களை ஒன்று சேர்ந்து குவிக்கும்படி செய்து, அந்த மேகங்களை ஈர்த்து குவிக்கும்படி செய்து, மழை நீராக பெய்து, அதே சமயத்தில் இன்று உலகிலே உருப்பெற்ற விஞ்ஞானத்தினுடைய அபரிதமான கண்டுபிடிப்பே இந்த தாவர இனங்களை வலுவிழக்க செய்து அந்த வலுவை ஊட்டுவதற்காக இவர்கள் செயற்கையாக பல கெமிக்கல்களையும் பல பூச்சி மருந்துகளையும் தாவர இனங்களை காப்பதற்காக இன்று செய்த நிலைகளை இன்று இந்த நிலத்தையும் இந்த காற்றையும் நீரையும் அனைத்தையுமே நஞ்சு கலந்ததாக மாற்றிய நிலைகளை மீண்டும் அந்த நஞ்சற்ற நிலையாக பரிசுத்தமான நிலைகள் உருவாக்க செய்வதற்குத்தான் நாம் மனுடைய அனைவருடைய எண்ணங்களை, நினைவுகளை, உணர்வுகளை மகரிஷிகளின் எண்ணி தியானிக்கும்படி செய்து அந்த உணர்வுகளை மேகக்கூட்டங்களிலே பரவை செய்து அந்த மகரிஷி உணர்வு கலந்ததாக ஒவ்வொரு துளியிலும் இந்த மழை நீர் பெய்து இதுவே இந்த பூமியுடைய நிலத்திலும் தாவர இனங்களிலும் இந்த காற்று மண்டலத்திலும் நாம் எடுத்து பாய்ச்சக்கூடிய இந்த மகரிஷி உணர்வு கலந்ததாக இந்த உணர்வுகள் அங்கே உறைந்து நம்முடைய பேச்சு, மூச்சு, பார்வையால் வெளிப்படுத்தக்கூடிய இந்த உயர்ந்த சக்தி இந்த தாவர இனங்களிலே படப்பட்டு இந்த சத்தை அந்த தாவர இனங்கள் உறிஞ்சி எடுத்து எந்த நஞ்சால் இந்த தாவர இனங்கள் வலுவிழந்து மக்களுக்கு நல்ல நிலைகளை பெற செய்ய முடியாத நிலையாக இருக்கின்றதோ அந்த தாவர இனங்களுக்கு நாம் எடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த சக்திகள் உரமாக அமைந்து அந்த தாவர இனங்கள் செழித்து வளர்ந்து அந்த நஞ்சையே உணவாக உட்கொள்ளக்கூடிய, நஞ்சையே நல் சக்தாக மாற்றக்கூடிய அத்தகைய நல் அணுக்களாக நம்முடைய மனிதருடைய எண்ணத்தால் அதை மாற்றி அமைக்க முடியும். அத்தகைய தாவர இனங்களாக உருப்பெற செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் நமக்கு இந்த தியான பயிற்சியை கொடுத்துள்ளார்கள். ஆக நாம் அந்த அடிப்படையில் நாம் தியானித்து இந்த தாவர இனங்களுக்கு நம்முடைய எண்ணத்தால், பேச்சால், மூச்சால், உணர்வால் அந்த அருள் மழை ஒவ்வொரு துளியிலும் இந்த மகரிஷி உணர்வு கலந்ததாக பாயப்பட்டு இந்த உணர்வுகளை நாம் பாய்ச்சி தாவர இனங்களை செழித்து வளரும்படி செய்வோம். ஆக நாம் தனி ஒரு மனிதன் இந்த பூமியினுடைய நஞ்சின் தன்மையை மாற்றி அமைப்பதென்றால் முடியாது. அதற்குத்தான் கூட்டமைப்பு என்று குரு நமக்கு இதை கொடுத்துள்ளார்கள். ஆக வெறுமன மகரிஷியுடைய அருள்சக்தி உலகம் முழுவதும் படர வேண்டும் என்று எண்ணினாலும் அதுவும் பத்தாது. இந்த மழை நீர் மூலமாக மகரிஷி உணர்வுகளை இந்த பூமிக்குள்ளது பதியும்படி செய்து அதை உருப்பெறும் தாவர இனங்களை அத்தகைய தாவர இனங்களாக வலுகொண்ட தாவர இனங்களாக உருவாக்கி அது உமிழ்த்தக்கூடிய மனங்கள் இந்த காற்று மண்டலத்தை பரிசுத்தப்படுத்தி இந்த பூமியை அந்த அடிப்படையிலே தான் கல்கி என்ற நிலையிலாக உருப்பெற செய்ய முடியும். ஆக நாம் அந்த மகரிஷிகளோடு இணைந்து அந்த மகரிஷிகள் உபதேசித்து எதையெல்லாம் நமக்கு வழிகாட்டி உள்ளார்களோ அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அதையே நம்முடைய தியானமாக தவமாக அமைப்போம்.
மகரிஷியின் உணர்வுகள் அனைத்துமே நமது ஞானகுரு அவர்கள் உபதேச வாயிலாக 40 வருடம் 50 வருடம் உபதேசித்துள்ளார்கள். அந்த ஞானகுருவால் உபதேசிக்கப்பட்ட அத்தனை உணர்வுகளுக்கும் நாம் ஜீவன் கொடுப்போம். அந்த சத்தை எடுத்து வளர்ப்போம். அதை வளர்த்து உலகிலே வாழக்கூடிய அனைவருக்கும் அதை கிடைக்க செய்வோம். உலக மக்கள் அனைவரையுமே அந்த அருள்வழியில் அழைத்துச் செல்வோம். மகர்ஷிகள் உலகமாக நாம் உருவாக்குவோம். ஞானகுருவின் அருளும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருவினுடைய அருளும் எல்லா மகர்ஷியுடைய அருள் சக்தியும் அனைவருக்கும் உறுதுணையாக இருந்து அனைவரையும் அந்த அருள் வழியில் எத்தகைய இன்னலும் இல்லாத, எத்தகைய துன்பம் இல்லாத, எத்தகைய வேதனையும் இல்லாத மகரிஷிகளும் ஞானிகளும் எப்படி மகிழ்ந்து வாழ்கின்றார்களோ அனைவரையும் நாம் மகிழ்ந்து வாழச் செய்வோம். அந்த வாழச் செய்யக்கூடிய சக்தியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தியானத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த உயர்ந்த நம்முடைய எண்ணங்களை பக்குவப்படுத்தி சமப்படுத்தி பொறுமையாக கையாண்டு நாமும் மகிழ்ந்து வாழ்வோம். அனைவரையும் மகிழ்ந்து வாழச் செய்வோம். நாமும் ஞானியாக மாறுவோம். அனைவரையும் ஞானியாக நாம் உருவாக்குவோம் என்று உறுதி கொண்டு நிச்சயம் நம்மால் செயல்படுத்த முடியும் என்று குரு இட்ட பணியை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நம்மால் முடியும் என்று உணர்வுகளை நாம் வளர்த்து நாம் அதை செயல்படுத்துவோம். எல்லா உயிரான ஈசனை வேண்டுவோம். உயிரான ஈசனிடம் அவனுடைய துணை கொண்டு உருவாக்கக்கூடிய சக்தியாக நாம் அருள் உலகை உருவாக்குவோம்.